காமராஜர் ஆட்சி காலத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடியது. பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசினாங்க. பிரதமர் நேரு அவர்கள் காமராஜரை வந்து நீங்கள் பதவி ராஜினாமா பண்ணிட்டு டெல்லிக்கு வாங்கன்னு சொன்னதாக ஒரு பொய்யை, அபாண்டமான பொய்யை சொல்றார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எளிமைக்கு சொந்தக்காரன தலைவர், அவர் இருக்கும்போது 4 வேட்டியும் 4 சட்டையும் தான் இருந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை அபாண்டமான ஒரு முறையில் நாடார்களெல்லாம் காமராஜர் ஆட்சி காலத்தில் கள்ள நோட்டை அடித்து முன்னேறிட்டாங்க, கலப்பட வியாபாரம் பண்ணி முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன், இது என்னுடைய கருத்து இல்லை, யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை தான் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
ஒருவர் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்த பொற்கால நாயகன், தமிழ்நாட்டில் கல்வி புரட்சி, விவசாய புரட்சி, தொழில் புரட்சி, இப்படி எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தலைவர். இன்னும் சொல்ல போனால் மக்கள் அனைவரும் படிக்க வேண்டும், படித்தால் மட்டும்தான் முன்னேற முடியும்னு சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய நடுத்தர மக்களை படிக்க வைத்தவர். உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதிங்கிற எண்ணம் மாணவர்களுக்கு வந்து விடக்கூடாது, மாணவர் சமுதாயம் இளைய சமுதாயம் தான் நாளைய இந்தியாவின் தூண்கள்ங்கிறத உணர்ந்து சீருடை திட்டத்தை கொண்டு வந்து ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாத சாதி, பெரிய சாதி உயர்ந்த சாதி அப்படிங்கிற வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையும் உருவாக்கின ஒரு தலைவரை யூடியூபர் ஒருவர் அவர் வந்து பொய்யான விஷயங்களை சொல்லி பேசுகிறார்.
யூனிஃபார்ம். என்ன பொய்யான விஷயங்களை சொன்னார்?
அவர் சொல்றது என்ன அப்படி சொல்றாருன்னா, காமராஜர் ஆட்சி காலத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடியது, பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசினாங்க.
ம். ம்.
பிரதமர் நேரு அவர்கள் காமராஜரை வந்து நீங்கள் பதவி ராஜினாமா பண்ணிட்டு டெல்லிக்கு வாங்கன்னு சொன்னதாக ஒரு பொய்யை, அபாண்டமான பொய்யை சொல்றார்.
ம். ஆதாரம் இருந்தால் கொடுங்க, அப்படி கூப்பிடலன்னா சொல்லுன்னு சொல்லுங்க.
அதான் இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், சாதாரண மக்களுடைய கேள்வி, ஒரு சாமானிய மக்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த நிகழ்வு நடக்கிறது வந்து 1963.
ம். ம். ம்.
தலைவர் வந்து காமராஜர் அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ண தேதி 2/10/1963.
ம்.
பதவியே அவர் எதற்காக ராஜினாமா பண்ணார்னா, ஜூலை மாதமே கே பிளான் காமராஜர் திட்டம், அதாவது கட்சி பல இடங்களில் வளர்ச்சி குறைந்து வருகிறது, ஒருவர் ஒரு பதவியில் இருக்க வேண்டும், ஒன்று கட்சி பதவியில் இருக்கணும், இல்லைன்னா அரசு பதவியில் இருக்கணும். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் தாலுகா தலைவர் கிடையாது, தாலுகா தலைவராக இருந்தால் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, முதலமைச்சராக இருந்தால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கிடையாது, காங்கிரஸ் கட்சி தலைவர் இருந்தால் முதல்வராக இருக்கக்கூடாது. இதே தான் மத்திய அமைச்சருக்கும் பிரதமருக்கும். இந்த திட்டத்தை வந்து நேரு அவர்களிடம், பாரத பிரதமர் நேரு அவர்களிடம் ஐயா காமராஜர் சொல்றார், இது நல்ல திட்டம், இதை செயல்படுத்த வேண்டும் சொல்லி அவர் சொல்லி, பிரதமர் பதவியை நான் ராஜினாமா பண்ணுகிறேன், எப்படி அப்படின்னு இந்த திட்டத்தை வந்து நான் ஏற்றுக்கிட்டு நானே இதுக்கு முன்மாதிரியாக ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்கிறார். அப்போ தலைவர் காமராஜர் இல்லை, நீங்கள் பிரதமராக இருங்க, எங்களை போன்ற தலைவர்களெல்லாம் நாங்கள் முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணுறோம். மத்திய அமைச்சர் லால் பகதூர் சாஸ்திரி மத்திய அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணார், புவனேஸ்வரில் பட்நாயக் முதலமைச்சர் பதவி ராஜினாமா, இப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணி கட்சி பணிக்காக வருகிறார்கள். இதுதான் நடந்த உண்மை. இது வந்து என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் ஊழல் செஞ்சு பதவி நீக்க செய்யப்படுறாருன்னு வைப்போம், யாராக வேணா இருக்கட்டும். அவரை கூப்பிட்டுட்டு வந்து நாட்டினுடைய பிரதமர் அவருக்கே தலைவராக இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் பொறுப்பை கொடுப்பாங்களா?
ம்.
ஒருத்தரே திருடன் தவறானவன் தெரிஞ்சு போச்சு. அவரை கூப்பிட்டு கட்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, நாட்டையே கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய கிட்டத்தட்ட 400 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலைவராக, நாட்டின் பிரதமருக்கு தலைவராக, பல்வேறு முதலமைச்சர்களுக்கு தலைவராக எப்படி ஒருத்தரை கொண்டு வருவாங்க?
இப்போ மோடி பிரதமராக இருக்காரு, ஜேபி நட்டா தலைவராக இருக்காரு. உங்கள் கணக்குப்படி நட்டா தான் நம்பர் 1, கட்சியில் படி மோடி கிடையாது.
ம் சரி.
ஆனால் யார் பவர்ஃபுல்லாக இருக்கா? மோடி தானே பவர்ஃபுல்லாக இருக்காரு. நேரு காமராஜர் சரி, ஆனால் யார் இந்தியாவோட முகம்?
ஆனா
அப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கலாம், நேரு தானே பவர்ஃபுல்.
அது கரெக்டு கரெக்டு. ஆனால் கட்சியுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கிற ஆட்கள் அந்த டைம்ல எப்படி இருந்தாங்க?
ம்
இப்போ நீங்க சொல்றது இன்றைய அரசியல்.
ம்
1963 அரசியல் எப்படி இருந்துச்சு?
ம்
அதற்கப்புறம் 2 பிரதமர்களை உருவாக்குறது வந்து காமராஜர் உருவாக்கினாரா,
ம்
இல்லை நீங்க சொன்ன பிரதமர் உருவாக்கினார்? பிரதமர் இறந்து போனார். யாரு? நாட்டினுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மறைந்து விட்டார். அப்போ கட்சிக்குள்ள பிரச்சனை வருது, உலகமே எதிர்பார்க்குது. இந்தியா வந்து பல்வேறு மாநிலங்கள் உடஞ்சி போயிடக்கூடிய ஒரு சூழல். அப்போ கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சு லால் பகதூர் சாஸ்திரி என்கின்ற ஒரு எளிய மகனை நாட்டினுடைய பிரதமராக தேர்ந்தெடுத்து இந்தியா எந்தவித கட்டுக்குலையாமல் கட்டி காத்த தலைவர் தமிழ்நாட்டுடைய தலைவராக அங்கு சென்ற நமது ஐயா காமராஜர் அவர்கள். இது வரலாறா இல்லையா?
ம்
அதற்கு பிறகு அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்திரா காந்தியை பிரதமராக்கிறதும் அதே தலைவர் தான். எங்களோட கேள்வி என்னன்னா, தப்பு பண்ணவருக்கு எப்படி அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பொறுப்பை கொடுத்துருப்பாங்க? அப்ப இது தவறு. இன்னொரு கதை சொல்றாரு, நாடார்களெல்லாம் காமராஜர் ஆட்சி காலத்துல கள்ள நோட்டை அடிச்சு முன்னேறிட்டாங்க, கலப்படை வியாபாரம் பண்ணி முன்னேறிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதாவது கிருஷ்ணன் நாயுடு என்பவர் கள்ள நோட்டை அடித்திருக்கிறார். அவரை அன்றைய ஐஜி அருள் அவர்கள் கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவர் கள்ள நோட்டை அடித்த மிஷினெல்லாம் கைப்பற்றி இருக்காங்க. இன்னைக்கும் சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய காவலர் மியூசியத்தில் அந்த மிஷின் இருக்குது. அதை பிடித்தவர் யாருன்னு இருக்கு, அதுக்கான தேதிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நேர்மைக்கு தன் வாழ்நாளெல்லாம் ஒரு சொந்த வீடு கூட வாங்காத தலைவர், தனது அம்மாவுக்கு 120 ரூபாய்க்கு மேலே அனுப்பாத தலைவர், எளிமைக்கு சொந்தக்காரன தலைவர். அவர் இருக்கும்போது 4 வேட்டியும் 4 சட்டையும் தான் இருந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை அபாண்டமான ஒரு முறையில் ஒரு அரசியல்வாதி குற்றச்சாட்டு பண்ணா பரவாயில்ல, ஒரு சாதி வெறியன் குற்றச்சாட்டு பண்ணா பரவாயில்ல, அறம் சார்ந்த ஊடகவியலாளர் என்ற பெயரில் முன்னாள் லேகிய வியாபாரி, வாய் விபச்சாரி ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா மாட்டாங்களா? பெருந்தலைவர் காமராஜர் நாடார் சமுதாயத்தை வளர்த்து விட்டாரு, நாடார் சமுதாயம் முன்னேறதுக்கு காரணமே காமராஜர்னு அவர் சொல்றான். இப்ப எங்களோட கேள்வி என்னன்னா, நாடார் சமுதாய வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? 1840 தங்களுடைய உழைப்பின் மூலம் உறவின் முறைகளை உருவாக்கி அனைத்து சமுதாய மக்களையும் படிக்க வைத்த சமுதாயம் நாடார் சமுதாயம். ஒரு ஸ்கூல் மட்டும் கிடையாது. அருப்புக்கோட்டை, விருதுநகர், பாளையம்பட்டி, கல்லூரணி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த ஊடகங்களுக்கு தெரியுமா தெரியல தெரியல, காமராஜர் ஐயா படித்த பள்ளிக்கூடமே நான் விருதுநகர் நாடார் உறவினருக்கு பாத்தியப்பட்ட சத்திரிய வித்தியாசாலங்கிற பள்ளிக்கூடம். காமராஜரே அங்கதான் படிக்கிறார். இவன் என்ன சொல்றான்னா, காமராஜர் வளர்த்து விட்டதே அவங்க தான். தொழில்கள் இப்போ 1921 தி நாடார் பேங்குன்னு ஒரு பேங்கையே உருவாக்கின சமுதாயம் நாடார் சமுதாயம். காமராஜருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏவிடி தேயிலை கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் 1800 காலகட்டம், 850 காலகட்டத்தில் ஏவி தாமஸ் நாடார் அவங்களாம் உருவாக்கிட்டாங்க. சவுந்தரபாண்டி நாடார், இன்றைய திமுக, திராவிடர் கழகம், நீதி கட்சி, இவங்க மொத்த பேரையும் வளர்த்து விட்டு தனது பணத்தால் வளர்த்து விட்ட ஒரு பெரிய தலைவர் யாருன்னா சவுந்தரபாண்டி நாடார் அவர்கள். பெரியாருக்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. பெரியார் தான் எல்லாம் தலைவர் சொல்லிட்டு இருப்பான். சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர், முதல் மாநாட்டின் தலைவர் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார். அவருக்கு துணைத் தலைவர் இருந்தவர் தான் யாரு? பெரியார். அப்போ இந்த மாதிரி செல்வ செழிப்பாக தங்களுடைய உழைப்பால் உயர்ந்த ஒரு சமுதாயத்தை கொச்சப்படுத்துறது, அவமானப்படுத்துறதுலாம் ஏற்றுக்க முடியுமா? சொல்ல போனால் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய செய்தி ஊடகம் தினத்தந்தி 1942 உருவாயிடுச்சு. அப்போ காமராஜர் தான் தினத்தந்தியை உருவாக்குனாருன்னு சொல்ல முடியுமா? சாதிய காழ்ப்புணர்வு உள்ள ஒரு நபர், மனநோயாளி ஒருத்தர் பேசுகிறான் அப்படின்னா அது ஏற்றுக்கிடலாம். அவன் ஏதோ சாதி வெறியில பேசுகிறான். அரசியல்வாதி, காமராஜரால் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதி, காமராஜருடைய வளர்ச்சி பிடிக்காத அரசியல்வாதி எவனோ ஒருத்தன் பேசுறான்னா அது ஒரு விமர்சனமா இருக்கலாம். நீ நடுநிலையா இருக்கக்கூடிய ஊடகவியலாளர், நீ எப்படி இந்த மாதிரி பொய்களை பேசுவ?
ஓகே.
அதே மாதிரி என்ன சொல்றாரு, அணைக்கட்டுகள்.
கரிகால சோழன், அதுக்கப்புறம் மேட்டூர், இதுதான் பெரிய அணையா.
ஏன்
காமராஜத்தில் குட்டி குட்டி அணையாக கட்டினாங்களாம்.
இல்லை, அதுதானே தமிழகத்தில் அதானே பெரிய அணைகள்.
நீங்கள் அப்படின்னா சாத்தனூர் அணையோட கொள்ளளவு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியல, மணிமுத்தாறு அளவோட கொள்ளளவு தெரியல, வைகை அணையோட கொள்ளளவு உங்களுக்கு தெரியல.
ம். சொல்லுங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க, சொல்லுங்க, எவ்வளோன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் போய் நீங்கள் முதல்ல பாருங்க.
ம். ம்.
பார்க்காமல் விமர்சனம் பண்ணாங்க. நீங்கள் ஒரு கேள்வி எடுத்து வைக்கும்போது
மேட்டூர் அணையோடைய கொள்ளளவு 93 TMC.
சரி,
மற்ற அணைகளோட கொள்ளளவு நீங்கள் சொல்லுங்க.
மேட்டூர் அணையோட அளவு 93 TMCனா அது எப்போ உருவாக்கப்பட்டது, அந்த 93 TMC எப்படிலாம் பயன்படுத்தப்படுது?
ம். ம்.
நீங்கள் அணை கட்டுறது வெள்ளைக்காரன், ஆனால் அந்த அணையிலேருந்து கால்வாய்கள் கட்டுறதுலாம் யாரு யாரு சொல்லுங்க?
ம். ம். ம்.
அந்த அணையில 3 கால்வாய்கள் கட்டப்பட்டது.
அதை தாங்க அவரும் சொல்றாரு. அதுல இருந்து தடுப்பணைகள், அதை கிளையாறுகள் பிரியுது இல்ல, கிளையாறுகள் பிரியுது இல்ல, அதுக்கான தடுப்பணைகள் கட்டணும் இல்ல, அதெல்லாம் தான் கட்டினாங்க.
அது மேட்டூர் அணையில சொல்றான். இருங்க இருங்க, வைகை அணை வந்து கிட்டத்தட்ட 70 TMC தண்ணீர் கொள்ளளவு உள்ளது.
ம்.
இது வைகை அணை.
ம்.
மணிமுத்தாறு அணை எனக்கு சரியா உண்மையாக தெரியல, அதை தெரிஞ்சுக்கிறேன். பெரிய அணைன்னு பார்த்தீங்கன்னா சாத்தனூர் அணையாக இருக்கலாம், அமராவதி அணையாக இருக்கலாம், இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய மலப்புழா அணையாக இருக்கலாம்.
ம்.
இப்படி பல்வேறு பெரிய அணைகளை கட்டிய 9 அணைகள் பெரிய அணை. நீங்க சொல்ற தடுப்பணைகள் சின்ன அணைகள்லாம் கிட்டத்தட்ட 18 அணைகள் இருக்குது காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டினது. வெறும் 9 ஆண்டுகள்ல, வெறும் 9 ஆண்டுகள்ல இவ்வளோ அதிகமான அணைகளை கட்டிய தலைவராக அந்த அணைகள் இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்குது. இப்போ திமுக ஆட்சியில் ஒரு பாலத்தை திறந்தாங்க, 16 கோடியோ 36 கோடியோ ஏதோ கணக்கு போட்டு தண்ணியில் அடிச்சு போயிடுச்சு. அந்த பாலம் எங்கேனே தெரியல. கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஒரு அணை கட்டினாங்க, புயல் வெள்ளத்தில் அந்த அணை எங்கே போச்சுன்னே தெரியல. அப்போ நீங்க சொல்றது திட்டமிட்டு காமராஜரை பற்றி தவறாக பேச வேண்டும், திட்டமிட்டு நாடார்களை பற்றி தவறாக பேச வேண்டும் அடிப்படையில் தான் அவர் பேசியிருக்காரு.
ம்.
அவருக்கு பிரச்சனை உளவியல் ரீதியான பிரச்சனை என்ன அப்படின்னு நான் நினைக்கிறதுனா, அவர் ஏற்கனவே நாடார் ஊடகங்களில் வேலை செஞ்சார், சாட்டலைட் சேனலில் வேலை செஞ்சார். அவர் செய்த தவறின் காரணமாக அந்த வேலையை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கார். அங்கே நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம், ஒரு சாட்டலைட் டிவியில் ஆங்கராக இருந்தோம். இப்போ நம்ம ஒரு யூடியூப் ஆங்கர் ஆகிட்டுமேங்கிற அந்த மன வருத்தத்தில் தாழ்வு மனப்பான்மையில் இந்த மாதிரியெல்லாம் தவறான தகவல்களை பரப்புகிறாரு. இன்னைக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன், இது என்னுடைய கருத்து இல்லை, யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை தான் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் அவர் வந்து ஒரு சொல்லியிருக்காரு. அதாவது எது எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர்னா உங்களுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, அந்த தர்மத்தை நீங்கள் மீறக்கூடாது.
ம்.
இதே திமுகவுடைய ஊழல் இப்போ வந்து அவர் வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் கடன் அதிகமாச்சுன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு வந்து 9 லட்சம் கோடி ரூபா தமிழ்நாடு அரசு கடன். திமுக ஆட்சிக்கு வந்த 4.5 ஆண்டுகளில் 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் அதிகமாகிடுச்சு. அதை பற்றி பேச வேண்டியது என்ன?
அப்போ நீங்க ஒரு சாரருக்கு ஆதரவாக ஒருத்தர் போடக்கூடிய பிஸ்கெட்டுக்கு வாலாட்டுற வேலையை செய்யாதீங்க அப்படின்னு நீ ஊடகங்கள் இருந்து சொல்லாத. நான் லேகி வியாபாரி தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லு. இதுதான் எங்களுடைய கோபம். மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் அவரை கைது செய்து நடவடிக்கை இருக்குன்னு நாங்கள் விட மாட்டோம். குறிப்பா இந்த விஷயத்துல ஆளுகின்ற திமுக மீது எங்களுக்கு கோபம் கிடையாது.
ஓகே
தமிழ்நாடு காவல்துறை மீது எங்களுக்கு கோபம் கிடையாது. நாடார்களுடைய பிரதிநிதி என்று சொல்லிக்கொண்டு நாடார் வாக்குகளை வாக்கி இன்றைக்கு சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களாக இருக்கட்டும், கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜா இருக்கட்டும், சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவனா இருக்கட்டும், இவங்க 4 பேரும் முதலமைச்சர் சென்று பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இவன் தவறாக பேசியிருக்கிறான், நாடார் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசியிருக்கிறான், உடனடியாக இவன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் இருக்கக்கூடிய நாடார் சமுதாயம் நாளைக்கு எங்களுக்கு ஓட்டு போடாது, திமுகவுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்லி முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தால் இது வரைக்கும் இந்த பிரச்சனை நடந்திருக்காது.
ஓகே, ஸோ என்ன செய்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.
அதனால இதை உடனடியாக முதல்வரிடம் கொண்டு சென்று அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த 4 பேரையும் நாடார் சமுதாயமும் காமராஜர் தொண்டர்களும் படுதொலை செய்வார்கள்.
நன்றிங்க ஐயா, இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.